Hello நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொளியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம ஆப்பக்கூடல்ல அந்தியூர் போகிற ரோட்லைங்க முனியப்பம்பாளையம் பிரிவிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த மூணு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. முக்கியமாக சொல்லணுன்னா முந்நூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பூமியில் தாங்க, ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா கட்ரோடு பேஸில் இரநூத்தம்பது மீட்டருக்கு முப்பது அடி பஞ்சாயத்து மண் தடத்தில் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி வருங்க. நம்ம நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர் இருக்குங்க. பதினேழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு. அது போக நிலம் பூராவுமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு ஏக்கர் இல்லைங்களா, இரண்டு கோடியே நாற்பது லட்ச ரூபா வருங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.